Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம பார்த்துருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது suit against refusal of registration. So பேசிக்காக ஒரு சப் registrar நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிற டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன், இல்லைன்னா ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அவருக்கு அகெயின்ஸ்டாக இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். அண்ட் கோர்ட்டும் நம்ம கிளைம் ஜென்யூனாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஃபேவராக ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. இந்த சூட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சப் registrar என்ன கிரவுண்ட்ஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிற ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பர்டிகுலர் சப் ரெஜிஸ்ட்ராரோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வரலன்னா அந்த சப் registrar நம்ம கொடுக்க டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். அண்ட் அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு கரெக்டான சப் registrar இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன்ல போயிட்டு நம்ம ஃபைல் பண்ணணும். அதை தவிர மற்ற என்னென்ன கிரவுண்ட்ஸ்லாம் ஒரு சப் registrar ஒரு டாக்குமெண்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷனை ரெஃப்யூஸ் பண்ணலாம் அப்படின்றத ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் கீழேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் கீழேயும் சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் என்னன்னா, ரெஜிஸ்ட்ராருக்கு புரியாத லாங்குவேஜ்ல டாக்குமெண்ட்டை டிராஃப்ட் பண்ணியிருந்தாலோ, இல்லைன்னா அதுக்கான கரெக்டான டிரான்ஸ்லேஷன் அட்டாச் பண்ணலைனாலோ, இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட் இருக்கிற லாங்குவேஜ் அந்த டிஸ்ட்ரிக்ட்லயே பயன்படுத்தலைன்னா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாடுல மலையாளத்திலேயோ கன்னடத்திலேயோ தெலுங்குலயோ டிராஃப்ட் பண்ண அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சப் registrar முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணா அந்த சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். செகண்ட் கிரவுண்ட் என்னன்னா, டிராஃப்ட் பண்ண டாக்குமெண்ட்ல அன்னெசரி பிளாங்க்ஸ் இருந்தாலோ, ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன்ஸ் இருந்தாலோ, ஏதாச்சும் கண்டென்ட்டை இரேஸ் பண்ணியிருந்தாலோ, இல்லைன்னா தேவையில்லாத ஏதோ ஒரு கண்டென்ட் கையால எழுதியிருந்தாலோ, இல்லைன்னா பிரிண்ட் பண்ணியிருந்தாலோ அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். தேர்ட் கிரவுண்ட் என்னன்னா, ப்ராப்பர்ட்டியை பத்தின டிஸ்கிரிப்ஷன், அதாவது ஷெட்யூல் ஆஃப் the property கரெக்டா இல்லைன்னா அவர் கொடுத்திருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு ப்ராப்பர்ட்டியை கரெக்டா லொக்கேட் பண்ண முடியலனாலோ சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஃபோர்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான மேப்போ இல்லைன்னா பிளானோ அட்டாச் பண்ணாம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ணா அதை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்டை என்னைக்கு எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படின்ற டேட்டை மென்ஷன் பண்ணலைன்னா ஒரு சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். சிக்ஸ்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் ஸ்லாட்டுக்குள்ள நம்ம டாக்குமெண்ட்டை சப் ரெஜிஸ்ட்ரார்ட்ட பிரசன்ட் பண்ணலைன்னா அந்த சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். செவன்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ண வேண்டிய பார்ட்டியை தவிர வேற யாராச்சும் அந்த டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ணா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன நோட் பண்ணணும்னா, ஒரு டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ற அட்வொகேட் அந்த டாக்குமெண்ட்டுக்கான பார்ட்டி இல்ல, அவர் அந்த டாக்குமெண்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஜஸ்ட் அசிஸ்ட் மட்டும்தான் பண்றாரு. ஸோ நெக்ஸ்ட் எயித் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்டை ப்ரெசென்ட் பண்ணதும் அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸோ இல்லைன்னா அவங்க அப்பாயிண்ட் பண்ண ஏஜென்ட்டோ இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருக்கிற விட்னஸோ குறிப்பிட்ட டைம் ஸ்லாட்டுக்குள்ள சப் registrar முன்னாடி அப்பியர் ஆகலைன்னா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். நைன்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு registrar டாக்குமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ்க்கும் அவர் முன்னாடி அப்பியர் ஆயிருக்கிற பார்ட்டிஸ்க்கோ இல்லைன்னா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கோ இல்லைன்னா விட்னஸ்க்கும் நடுவுல ஐடென்டிட்டி டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். டென்த் கிரவுண்ட் என்னன்னா, டாக்குமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் ஏதோ ஒரு வகையில ஏமாத்துற மாதிரி சப் ரெஜிஸ்டருக்கு தோணுச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். லெவன்த் கிரவுண்ட் என்னன்னா, டாக்குமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் யாராச்சும் மைனராவோ இல்லைன்னா மென்டலி சேலஞ்சாவோ இருந்தா அந்த சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு மைனரோ இல்லைன்னா மென்டலி சேலஞ்ச் பர்சனோ ஒரு லீகல் கார்டியன் இல்லாம ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண முடியாது. டுவெல்த் கிரவுண்ட் என்னன்னா, சப்போஸ் ஒரு டிசீஸ் பர்சனோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்னா லீகல் ஹேருக்கு தெரியாம இல்ல ஏமாத்தி ஒரு டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு பிரசன்ட் பண்ணா ஒரு சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். தேர்ட்டீன் பாயிண்ட் என்னன்னா, ஒரு டிசீஸ் பர்சனோட டெத்தை ப்ரூவ் பண்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா எவிடன்ஸ் அட்டாச் பண்ணலைன்னா ஒரு சப் registrar அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஃபோர்டீன்த் கிரவுண்ட் என்னன்னா, ப்ராப்பர் ஸ்டாம்ப் டியூட்டியோ இல்லைன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸோ இல்லைன்னா ஏதாச்சும் ஃபைன் அமௌண்ட்டோ சரியா பே பண்ணலன்னா ஒரு சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்டீன்த் கிரவுண்ட் என்னன்னா, ஒரு அக்ரிமெண்ட்டோட terms and condition bonded labour ரிலேட்டடாவோ இல்லைன்னா ஏதோ ஒரு அஃபென்ஸ் ரிலேட்டடாவோ இல்லைன்னா பப்ளிக் வெல்ஃபேருக்கு எதிராக இருந்தா அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சப் registrar ரெஃப்யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த ரெஃப்யூசல் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல மெயின்டைன் பண்ணியிருக்கிற புக் டூல ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஃப்யூஸ் அப்படின்னு அப்டேட் பண்ணணும். அண்ட் அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண அந்த பார்ட்டிஸ் ரிக்வெஸ்ட் பண்ணா எந்த பேமெண்ட்டும் வாங்காம ஒரு சப் registrar அவர் நோட் பண்ண ரீசன்ஸோட காப்பியை அந்த பார்ட்டிஸ்க்கு தரணும். சப்போஸ் பார்ட்டிஸ் ஒரு சப் registrar வேலிட் ரீசன் இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷனை ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைச்சா சப் ரெஜிஸ்ட்ராருக்கு சீனியர் பொசிஷன்ல இருக்கிற registrar முன்னாடி அப்பீல் பண்ணலாம். அண்ட் registrar அந்த அப்பீலை விசாரிச்சு அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணா அந்த சப் registrar அந்த ஆர்டர்ஸ் ஒபே பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி தரணும். சப்போஸ் ரெஜிஸ்ட்ராரும் அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா ஒரு சிவில் கோர்ட் முன்னாடி நம்ம அப்பீல் பண்ணலாம். அண்ட் இந்த கோர்ட்ல suit against refusal of registration of document கீழே பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். அண்ட் அந்த பெட்டிஷனோட சேர்த்து சப் registrar ஸ்டேட் பண்ண ரீசன்ஸ் இருக்கிற புக் டூவோட காப்பியை அட்டாச் பண்ணணும். அண்ட் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்டையும் அந்த பெட்டிஷனோட அட்டாச் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஏன் அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்கும் ப்ரூஃப்ஸ் வைக்கணும். ஸோ இதெல்லாம் பரிசீலனை பண்ணி அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு எலிஜிபிளா இல்லையா, அந்த சப் registrar அந்த டாக்குமெண்ட்டை ரெஃப்யூஸ் பண்ணது சரியா இல்ல தப்பா அப்படின்றத முடிவு பண்ணி கோர்ட் ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோல Suit against refusal of registration of documents அப்படின்ற கேஸை பத்தி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சூட்டை பத்தி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் கொரியோ இல்ல வேற ஏதாச்சும் லீகல் கொரிஸோ இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸை கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் நம்ம போட போறோம். அண்ட் அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.